Meenakshi Faculty of Pharmacy. Admissions open for B Pharm. Apply now.
Phoenix.
அவன் இன்னைக்கே சாவணும்.
என்னடா பிரச்சனை உங்களுக்கு? நாங்கள் ஜெயிக்கிறதா?
Taste Daily. Taste the Daily.
நேர்களுக்கு வணக்கம். ஆங்கில மாதம் ஜூலை மாதத்துல நம்ம இருக்கோம். அதாவது தெய்வ வழிபாட்டுக்கு உகந்த மாதமான ஆடி மாதமும் இந்த ஜூலை மாதத்துல பிறக்கவிருக்கு. ஆடி கிருத்திகையும் வரவிருக்கு. ஸோ ஆடி கிருத்திகை நம்ம எல்லாருக்கும் தெரியும், முருகருக்கு ரொம்ப உகந்த தினம். அன்னைக்கு நம்ம கோவில்ல போய் வழிபாடு செய்யறதும் வீட்லயும் வந்து நம்ம பூஜையெல்லாம் பண்ணிட்டு இருப்போம். இந்த மாதம் முருகர் ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் என்ன மெசேஜ் சொல்ல போறாரு அப்படின்னா இந்த எபிசோட்ல நம்ம பார்க்க போறோம். நம்முடன் இணைந்திருக்கக்கூடிய விருந்தினர் tarot card reader, spiritual healer Sara ma'am அவர்கள். அவரை நிகழ்ச்சிக்கு வரவேற்றலாம். மேம் வணக்கம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம் சார். நல்லா இருக்கேன். எப்படி இருக்கீங்க?
சரி, நம்ம போன எபிசோட்ல ஒரு சீரீஸ் பண்ணியிருந்தோம், ரொம்ப சூப்பரான ஒரு வரவேற்பு இருந்தது. ஸோ அதே மாதிரி இப்போ வந்து நட்சத்திர பேஸ்ல போயிடலாம் அப்படின்னு நம்ம எப்பவுமே வந்து ஜென்ரலா ராசிக்கு பார்ப்போம். இப்போ நட்சத்திரமா பேசும்போது இன்னும் நல்ல ஒரு வரவேற்பு இருக்கு. மீன ராசியில பிறந்த நட்சத்திரக்காரர்களுக்கு முருகர் சொல்லக்கூடிய மெசேஜ் தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி இந்த ஜூலை மாதம் மீன ராசிக்காரவங்க இந்தந்த விஷயத்தை ஃபாலோ பண்ணணும் அப்படின்னா எதை ஃபாலோ பண்ணணும்?
ஸோ ஜூலை மாதம் மீன ராசி வந்து சில வாய்ப்புகளை இழந்திருக்காங்க. சமீப காலத்தில் சில வாய்ப்புகளை, முக்கியமான வாய்ப்புகள், இவங்க எதிர்பார்த்த வாய்ப்புகளை இழந்திருக்காங்க. ஸோ இந்த ஜூலை மாதம் வந்து அப்படி என்ன இழந்தேன் அப்படின்றத அவங்க நோட்டீஸ் பண்ணணும். சில பேர் வந்து தெரிஞ்சே இழந்திருப்பாங்க, சில பேர் பயத்தினால கூட வந்த வாய்ப்பை கை நழுவி விட்டுருப்பாங்க. பட் இந்த ஜூலை மாதம் அதை திருப்பி அவங்க ரெக்கக்னைஸ் பண்ணியே ஆகணும் அப்படின்னு வருது. ஸோ அந்த வாய்ப்பு என்னன்றதை ரெக்கக்னைஸ் பண்ணாங்கன்னா அகைன் அந்த வாய்ப்பு கிடைக்கிறதுக்கான ஒரு சூழல் வந்து மறுபடியும் உருவாகும். ஸோ அது அவங்களுக்கு ஒரு அவேக்கனிங் பாயிண்ட் மாதிரி அது நடக்கும். அதனால் அந்த வாய்ப்புகள் என்ன அப்படின்றத கொஞ்சம் ரெக்கக்னைஸ் பண்ணணும். அவங்களுக்கு யூனிவர்ஸ் கொடுத்த கிஃப்ட் என்ன அப்படின்றத அவங்க ரெக்கக்னைஸ் பண்ணணும். ஸோ அதை பண்ணாங்கன்னா இந்த மாதமும் திருப்பி அவங்களுக்கு ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குது. ஸோ இந்த விஷயத்தை ஃபாலோ பண்ணணுன்றது அவங்களுக்கான ஒரு ஸ்பெஷல் கைடன்ஸாக இருக்குது.
மீன ராசி பூரட்டாதி நட்சத்திரம் 4ஆம் பாதத்துல பிறந்தவங்களுக்கு முருகர் சொல்லக்கூடிய ஜூலை மாத மெசேஜ் என்ன?
ஸோ மீன ராசி பூரட்டாதி நட்சத்திரம் இவங்களுக்கான கால். ஸோ முருகர் இவங்களுக்கு தரக்கூடிய மெசேஜ் என்னன்னா, முருகர் எப்போவுமே உங்களை வந்து சோதிச்சுக்கிட்டே இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு முருகர் மேலே எந்த கோபமும் வேண்டாம். ஏன்னா அவருக்கு கொடுக்குற மெசேஜ், இவங்களை அதிகமாக சோதிச்சா கூட எப்போவுமே கைவிடவே மாட்டார். எந்த சோதனை வந்தாலும் கடைசி அந்த எண்ட் ஆஃப் the மூமெண்ட்ல அதெல்லாம் வந்து ஒன்றும் இல்லாமல் போயிடும். ஸோ முருகர் ஏன்னா அவங்கள காப்பாற்றி கொண்டு வந்துக்கிட்டே இருப்பார். அதே மாதிரி அவர் கொடுக்குற சோதனையில் இவங்க வெற்றி பெற்றுட்டாங்க, சக்ஸஸ் பண்ணிட்டாங்க, வின் பண்ணிட்டாங்க அப்படின்னா கண்டிப்பாக அந்த சோதனைக்கு பின்னாடி ஒரு மிகப்பெரிய விஷயங்கள் இவங்களுக்கு காத்துக்கிட்டு இருக்கும். ஒரு நன்மைகள் இல்லை வந்து பரிசுகள் காத்துக்கிட்டு இருக்கும். ஸோ அதனால் அதையும் இவங்க மனசில் கொண்டு எப்போவுமே முருகரை வந்து இவங்க அந்த சோதனை காலத்துலேயும் பின்தொடரணும். அது மட்டும் இல்லாமல் ஒரு மந்திரத்தை வந்து அவங்க முருகர் நினச்சி சொல்லிக்கிட்டே இருக்கணும். ஸோ வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, இந்த மந்திரத்தை மட்டும் அவங்க மனசில் எப்போவுமே சொல்லிக்கிட்டே இருந்தாலே போதும், கண்டிப்பாக இந்த சோதனையும் கடந்து அவங்க சாதிக்க முடியும் அப்படின்றது முருகர் தரக்கூடிய மெசேஜாக இருக்குது அவங்களுக்கு.
மீனராசி உத்திரட்டாதி நட்சத்திரம் 1, 2, 3, 4ஆம் பாதங்கள்ல பிறந்தவங்களுக்கு ஜூலை மாதம் முருகர் சொல்லக்கூடிய மெசேஜ் என்ன?
ஸோ மீனராசி உத்திரட்டாதி நட்சத்திரம் இவங்களுக்கான கார்டு. ஸோ முருகர் இவங்களுக்கு தரக்கூடிய மெசேஜ் என்னென்னா, இந்த ஜூலை மாதம் இவங்க கட்டாயமாக எங்கே போனாலும் வேலை வந்து கொண்டு போகணும். அட்லீஸ்ட் ஒரு மொபைல்லையாவது வச்சுக்கணும். இல்லை சில பேர் டேட்டூ கூட போட்டுக்கலாம். சில பேருக்கு டேட்டூ போடணும் அப்படின்னு ஆசையாக இருக்குன்னா வேல் டேட்டூ தாராளமாக போட்டுக்கலாம், எப்போவுமே இருக்கிற மாதிரி. ஸோ வேல் எப்போவுமே கூட வச்சுக்கிட்டே இருக்கணும். அதுவும் எஸ்பெஷலி இந்த ஜூலை மாதம். இந்த வேல் வந்து ரெண்டு விஷயத்த பண்ணும் இந்த மாதம். ஸோ இவங்களை கரெக்டான பாதையை நோக்கி போகிற மாதிரி வழி நடத்தி கூட்டு போகும். எங்கேயும் பாதை மாறாமல் தப்பான விஷயங்களுக்கு போகாமல் வழி நடத்தும். இன்னொன்று, வரக்கூடிய நெகட்டிவான விஷயங்கள் பிரச்சனைகள்லேருந்து காத்துரும். அதாவது ஒரு ஷீல்டு மாதிரி, கவசம் மாதிரி ப்ரொடெக்ட் பண்ணும். ஸோ இந்த வேலை எங்கே போனாலும் இந்த மாதம் அவங்க எடுத்துக்கிட்டு போகணும், கையோடு இருக்கணும் அப்படின்றது தான் முருகர் அவங்களுக்கு தரக்கூடிய ஒரு மெசேஜாக இருக்குது.
ஓகே. மீனராசி ரேவதி நட்சத்திரம் 1, 2, 3, 4ஆம் பாதங்கள்ல பிறந்தவங்களுக்கு முருகர் சொல்லக்கூடிய ஜூலை மாத மெசேஜ்.
ஸோ மீன ராசி ரேவதி நட்சத்திரம் இவங்களுக்கான கார்டு. ஸோ முருகர் இவங்களுக்கு தரக்கூடிய மெசேஜ் என்னன்னா, இவங்களுக்கு அம்மா இருக்கிறவங்களா இருந்தாலும் சரி, இல்லை அம்மா இழந்தவங்களா இருந்தாலும் சரி, ஆனால் முருகர் எப்போவுமே அவங்களுடைய அம்மா ரூபத்தில் அவங்க கூடவே இருக்கிறாரு. ஸோ அதனால் எப்போவுமே அவங்களுக்கு அந்த முருகருடைய அன்பு மட்டும்தான் தூய்மையானது. ஸோ அதனால் மற்றவங்களோட அந்த அன்பு வச்சு, மற்றவங்க மனிதர்கள் மேலே அந்த அன்பு வச்சு அந்த தூய்மையாக இல்லை, அது ஏமாத்திட்டாங்க அப்படின்னு சொல்லி வருத்தப்பட வேண்டாம். ஒரு தாய்க்கு நிகரான அன்பு முருகர்கிட்ட இருந்து அவங்களுக்கு நிச்சயமாக கிடைக்கும். அது கிடைக்கிற விதமாக, அது உணர்ற விதமாக நிறைய நல்ல விஷயங்களும் அவங்களுக்கு நடக்கும். அதனால் இவங்க முருகரை வந்து அவங்க அம்மா ஸ்தானத்தில் எடுத்துக்கணும். ஸோ அம்மா இருக்கிறாங்கன்னா அம்மா தான் அவங்களுக்கு முருகர் மாதிரி அவங்க பார்க்க ஆரம்பிக்கணும் அம்மாவை. ஸோ அதுதான் முருகர் அவங்களுக்கு தரக்கூடிய ஒரு மெசேஜாக இருக்குது.
வாழ்க்கையில பொதுவாக வந்து ஏற்றம் இருக்கும், இறக்கமும் இருக்கும். அதுக்கான ஒரு கைடன்ஸாக தான் இன்னைக்கு வந்து நம்ம இதை பார்த்தோம். ஏன்னா வந்து முருகரே ஒரு விஷயத்தை வந்து நமக்கு சொல்லும்போது அந்த கைடன்ஸ் வந்து நிச்சயமா மக்கள் வந்து நம்பிக்கையோடு எடுத்துப்பாங்க அப்படின்ற நம்பிக்கை இருக்கு. நிறைய முருகருடைய மந்திரங்கள் வந்து ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் இதை நீங்க சொல்லுங்கன்னு சொல்லி குறிப்பிட்டு சொல்லியிருந்தீங்க. அதுல பலருக்கும் அந்த மந்திரங்கள் பிடிச்சிருக்கும். ஒரு சில பேருக்கு ரொம்ப பிடித்தமான மந்திரம் அப்படிங்கிறது இருக்கும். அப்படி ஏதாவது இருந்துச்சு அப்படின்னா கீழே கமெண்ட் பண்ணுங்க. உங்களுக்கு பிடிச்ச முருகருடைய மந்திரம் என்ன அப்படிங்கிறத சொல்லுங்க. ஒருவேளை மேம் சொன்ன விஷயம் உங்க லைஃப்ல நடக்குது, இந்த ஜூலை மாதத்துல நடந்திருக்கு, அந்த கைடன்ஸை ஃபாலோ பண்ணி நீங்க சக்சஸ் ஆயிருந்தீங்க அப்படின்னாலும் கீழே கமெண்ட்ல கண்டிப்பா நீங்க சொல்லுங்க. ஏன்னா அதை பார்க்கும்போது அந்த ஹோப் வந்து நீங்க மத்தவங்களுக்கு கொடுத்ததாக இருக்கட்டும். Thank you ma'am.
Thank you.